தைரியம் உள்ள ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிடணும்னா, அனைத்து கட்சி கூட்டம் வந்து நவம்பர் 2ன்னு சொன்னாங்கல்ல, அப்ப அவங்க வந்து நவம்பர் 2 தானே நடத்தணும். அப்ப அறிவாலயத்துல வந்து அவங்க கட்சிகளை, கூட்டணி கட்சிகளை வச்சு அவங்க ஏன் நடத்தணும்?
ம்.
ஏன்னா நான் சொல்றதான் நீ கேட்கணும், நீங்க எல்லாம் என் அடிமைகள். பிஜேபி வன்மையை தூண்டுற மாதிரியே வச்சுக்கியா. இப்ப முந்தா நேரத்து நீ ஒரு ஸ்டேஜ்ல பேசுனல, என்ன பேசுன? நாங்களும் காங்கிரஸ் கூட்டணியும் என்னன்னா வந்து ஒரே கொள்கையில போறாங்கன்னு சொல்ற, எப்படி வரும்? அவன் தேசியவாத காங்கிரஸ், தேசியவாதி. அவன் வந்து எல்லா மதமும் எல்லா கடவுளும் வந்து வணங்கக்கூடியவன், வழிபாடு பண்றவன். நீ அப்படியா? நீ தீக்கா கடவுள் இல்லைன்னு சொல்லாத, இல்லைன்னு சொல்றவன். பிஜேபி சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லுங்க சார். நீங்க போய் இன்னைக்கு செம்பரம்பாக்கம் வந்து உபரி நீர் திறக்கிறதுக்கு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணு வந்து கேட்கிறாரு. திருத்தம், அவசர திருத்தம்னா இங்க யார் திருத்தாரு? பிரசாந்த் கிஷோர் 400 கோடி ரூபாய் கொடுத்து திமுக இன்னைக்கு ஆட்சியில உட்கார்றதுக்கு வந்து, அதாவது இவங்க பாஷையில சொல்றேன்னா ஒரு பிராமணனை கூட்டிக்கிட்டு வந்து, இவனுங்களுக்கு பிராமண மூளை ஓணும், ஆனா பிராமணன் வேண்டாம். பொழப்பு நடத்துறதுக்கு என்ன வழி தெரியல, பிச்சை எடுத்த கட்சியை நடத்துற, 12 வருஷமா உன் ஆதாயத்தை தேடுற, அதனால நீ இது பண்ற, 12 வருஷமா நீ கூக்குரல் கொடுக்குற, எவனும் உன் பேச்சை கேட்கல, நீ ஆடு கிட்ட வைக்கிற, மாடு கிட்ட வைக்கிற, மழை கிட்ட வைக்கிற, திமுக சொம்பு தூக்கி நிற்கிறான். நான் கேட்கிறேன், இதே சீமானை வந்து பார்த்து கேட்கிறேன். நான் கேட்கிறேன், இப்ப நீங்க கேள்வி கேட்டதால சொல்றேன் சார், 41 பேர் தானே சார் போயிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சிட்டு அங்க செத்து கிடந்தான்ல, அப்ப இந்த முதலமைச்சர் ஏன் அப்ப வந்து ஏன் இந்த ஆள் போல? சீமானுக்கு அந்த பயம், திமுகக்கு பயம், திமுக கூட்டணிக்கு பயம். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமா என்ன பண்ணிட்டாங்க இவங்க விஜயை பேக் பண்ணிட்டு, நான் கேட்கிறேன், இது வரைக்கும் வந்து அந்த காவல்துறை அதிகாரி யாரு, ஏன் பேர் சொல்லல? விஜயை வந்து கரூர் விட்டு வெளியில போன்னு சொன்ன அந்த நாய் யாரு?
சார், தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் வந்துட்டு ஏற்படுத்துவதாக தமிழகத்துல அறிவிப்பு வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா, இங்க அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டுற திமுக அரசும் கூட்டணி கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்களே, எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
நீங்க கேட்கிற கேள்வி முதல்ல தப்பா இருக்குது.
ம்.
அனைத்து கட்சி கூட்டங்கன்னா யாரு சார்?
திமுக, அதிமுக, காங்கிரஸ்.
அது அதிமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குதா?
இல்ல.
தேமுதிக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களா?
இல்ல.
பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களா?
இல்ல.
சீமானா வந்து ஒரு மனுஷனாவே மதிக்கல, விட்டுடுங்க. வேற யாரும் மத்தவங்க யார் சார் எதிர்கட்சி? எல்லாம் திமுக சேர்ந்த கூட்டணி தானே. கேட்கிற கேள்வி கரெக்டா பேசுங்க சார். நீங்க திமுக ஆதரவு இருக்கிறதால வந்து ஒரு சாரா வந்து கேட்காதீங்க. தயவு செய்து வந்து மக்கள் கிட்ட கொண்டு கருத்தை கொண்டு போய் சேர்க்கிற நீங்க ஒரு தலைபட்சமா நடந்துக்காதீங்க.
இல்ல, அறிவாலயத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல தீர்மானமாக எதுனா சார் நிறைவேற்றப்பட்டிருக்காங்க? அனைத்து கட்சிகளை கூட்டத்தை கூட்டி தமிழ்நாடு உரிமையை வந்து விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களா சார்?
தைரியம் உள்ள ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிடணும்னா, அனைத்து கட்சி கூட்டம் வந்து நவம்பர் 2ன்னு சொன்னாங்கல்ல, அப்ப அவங்க வந்து நவம்பர் 2 தானே நடத்தணும். அப்ப அறிவாலயத்துல வந்து அவங்க கட்சிகளை, கூட்டணி கட்சிகளை வச்சு அவங்க ஏன் நடத்தணும்?
ம்.
ஏன்னா நான் சொல்றதான் நீ கேட்கணும், நீங்க எல்லாம் என் அடிமைகள்.
ம்.
அப்ப வந்து அவங்க அங்க வந்து திட்டத்தை வகுக்கிறாங்க. உண்மையா இல்லையா?
ம்.
உண்மையா இல்லையா? உனக்கு பயம் வந்துச்சு ஏங்க அதை அறிவிச்ச உடனே.
ம்.
ஆனா நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்களா? இருக்கிற மற்ற மாநிலத்துக்கெல்லாம் அறிவிக்கலையா? 28 மாநிலமும் நீ சொல்ற யூனியன் பிரதேசத்துக்கும் அறிவிக்கலையா? ஏன் தமிழ்நாடு தான் புதுசா? உனக்கு என்னத்துக்கு பயம்? மடியில கிணறு இருக்குது பயம்னு சொல்லு, உன்னால வந்து மக்களை சந்திக்க முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டுட்டு வந்து நீ நவம்பர்ல 2ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து எதுக்கு நீ புர்ரா விடுற? சரியான ஆம்பளையா இருந்தா நீ அன்னைக்கு வச்சிருக்கணும். முன்னாடி அறிவாலயத்துல போயிட்டு ரிகர்சல் வைக்க கூடாது, தெரியுதா? ரிகர்சல் யார் பண்ணுவாங்க? ஒண்ணும் தெரியாத பொம்மை தான் பண்ணுவான், நடிகன் பண்ணுவான் நடிக்கிறதுக்கு படத்துல. அப்ப நீ நடிகனா? நீ முதலமைச்சர். தயவு செய்து வந்து மறுபடியும் சொல்ற, அனைத்து கட்சி கூட்டம் வந்து இவங்களை சொல்லாதீங்க. ஒரு தலைபட்ச கூட்டணின்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். அடிமை கூட்டணின்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
இது ஒரு ஜனநாயக விரோத செயல். இதை தூண்டுகிறதே வந்துட்டு மத்திய பாஜக அரசு தான் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ஓப்பனாவே கேட்கிறேன், இது ஜனநாயக கூட்டணி வந்து பாரதிய ஜனதா தான் வந்து நீங்க வன்முறையை தூண்டுதுன்னா நான் மக்களை பார்த்து கேட்கிறேன்.
ம்.
நான் பிஜேபியா வரல, யோ பிஜேபி வன்முறையை தூண்டுற மாதிரியே வச்சுக்கியா. இப்ப முந்தா நேரத்து நீ ஒரு ஸ்டேஜ்ல பேசுனல, என்ன பேசுன? நாங்களும் காங்கிரஸ் கூட்டணியும் என்னன்னா வந்து ஒரே கொள்கையில போறாங்கன்னு சொல்றேன். எப்படி வரும்? அவன் தேசியவாத காங்கிரஸ், தேசியவாதி. அவன் வந்து எல்லா மதமும் எல்லா கடவுளும் வந்து வணங்கக்கூடியவன், வழிபாடு பண்றவன். நீ அப்படியா? நீ தீக்கா கடவுள் இல்லைன்னு சொல்லாத இல்லைன்னு சொல்றவன் நீ எப்படி வந்து நீ சொல்லுவ நீங்களும் காங்கிரஸ் ஒரே பாதையில பயணிக்கிறோம்னு சொல்லி? அப்ப யாருக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு? அதாவது செருப்ப சாணியில நினைச்சு இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை செருப்பால அந்த முதலமைச்சர். ஏன்னா அவர் கேள்வி கேட்டாரு, இது எங்களை யாருக்கு அடிக்கல, செல்வ பெருந்தகைக்கு. ஒரு கட்சிக்குள்ள எப்படி பிளவு ஏற்படுத்தணும்னு வந்து ஸ்டாலினை பார்த்து கத்துங்க, திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து கத்துங்க. ஏன்னா தெரிஞ்சு போயிச்சா செல்வ பெருந்தகை எல்லாம் வந்து ஓப்பனா சொல்ல போனா சமம் இல்லைன்னு சொல்லிட்டார். நான் சொல்ல நேரா ராகுல் வந்து hello brother, how are you brother, என்ன வந்து உடன்பிறப்பு மாதிரி பேசக்கூடியவனா செல்வ பெருந்தகைக்கு அச்சாட்டி பிரிவினை யாரை ஏற்படுத்துற? யாரை நீ வந்து பிஜேபியை கொண்டு வர? தமிழ்நாட்டுல என்ன பிரிவினை வந்துச்சு நீ சொல்லு. சொல்லியா சார்? நீங்க சொல்லுங்க சார், தமிழ்நாட்டுல என்ன சார் பிரிவினை வந்துருது சொல்லுங்க சார். ஒரு பிரிவினை சொல்லுங்க.
ம்.
நீங்க எடுக்கிறீங்களா? ஒவ்வொரு பைட் எடுக்கிறீங்களா? எனக்கு சொல்லுங்க சார், எனக்கு தெரியணும்.
ம்.
எப்படி சார் நீங்க இந்த கேள்வி எல்லாம் தயார் பண்ணி என்கிட்ட கேட்கலாம்?
பிரிவினைவாதம்ன்றது இங்க இல்லையே சார்.
என்ன இருக்குதுன்னு தான் கேட்கிறேன், அதை சொல்லுங்க.
ம்.
நீங்க என்ன இருக்குது, என்ன பிரிவினைவாதம் இருக்குது சொல்லுங்க. யார் பிரிவினை நடத்துறா? யார் ஜாதியை வச்சு அரசியல் பண்றா? யார் மதத்தை வச்சு அரசியல் பண்றா?
சமூக நீதி, சமத்துவம் சொல்லி தானே சார் திமுக அரசியலே இங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன் அது இருக்குதா இங்க?
ம்.
அதுதானே செல்வ பெருந்தகை சொன்னாரு. நாங்க சொல்லி கொடுத்தோமா? பிஜேபி சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லுங்க சார்.
ம்.
நீங்க போய் இன்னைக்கு செம்பரம்பாக்கம் வந்து உபரி நீர் திறக்கிறதுக்கு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணு வந்து கேட்கிறாரு.
ம்.
செல்வ பெருந்தகை உண்மையா தான் சொன்னாரு. ஏன்னா இது எல்லாரும் காதுல விழணும்னு தான் சொன்னாரு. அப்ப அவர் என்ன சொன்னாரு அந்த இடத்துல?
ம்.
என்ன சார் சொன்னாரு? ஒரு அந்த சீட்ல உட்காந்து ஜாதி வெறி பிடிச்சவன் உட்கார்ந்து நிக்கிறான், எப்பதான் இந்த ஜாதி ஒழியுமோன்னா, நான் இதே சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், ஜாதி ஒழியணும்னா மதங்கள் வந்து நீங்க வந்து எல்லாரும் சரி சரிமா நடத்தணும்னா, நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த வந்து இந்த ஜாதி வாரி கணக்கெடுக்குன்றாங்க விட்டுடு.
பொதுப்பணித்துறை. ம். ம்.
ஸ்கூல் சர்டிபிகேட்ல ஜாதி பேரை விட்டுடு. இன்னைக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு இத்தனை பர்சன்டேஜ், அத்தனை பர்சன்டேஜ், 10%, 15%, 20% எடு, நான் ஒத்துக்கிறேன் நீ ஜாதி இல்லைன்னு. அந்த ஜாதியை எடுத்தான்னு வச்சுக்கோ, அப்ப என்ன சார் ஆகும்? எல்லாரும் சரிசமம். என்ன எப்படி தகுதியை உள்ளவனுக்கு, உண்மையாலுமே ஏழ்மையான இருக்கவனுக்கு நீ போடு, வேலை கொடு, படிப்பு கொடு, நிதி கொடு, வேணாம்னு சொல்ல வரல.
ம்.
நீங்க வந்து உங்க அரசியலுக்காக ஜாதியை வந்து நீங்க வந்து உருவாக்கிட்டு, நான் கேட்கிறேன், சுதந்திரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து ஜாதி மதம் இல்லாம தான் நம்மள சுதந்திரத்துக்காக போராடணும். நான் கேட்கிறேன், அப்ப எப்போ வந்து இது ஜாதி? ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஜாதி வந்தது. அது எவன் பண்ணா? பிஜேபி வந்து முக்கியமான சொல்ற இடத்துல இருந்ததா? காங்கிரஸ் நீங்க தானடா இருந்தீங்க, நீங்க தானடா திராவிட இருந்தீங்க. அப்ப நீங்க தானடா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். பஞ்ச பரதேசிங்களா? நான் எல்லாரையும் சொல்ல, நல்லவங்களை சொல்ல, ஜாதியை வைத்து அரசியல் பண்ற ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் சொல்றேன், இனிமேதான் தெளிங்கடா. இது தெரியாம அவங்களுக்கு போய் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. என் சமுதாயத்துல முஸ்லீம் சொல்ற 4 பேருக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். 1-2 சீட்டுக்காக அடிமைப்பட்டு கிடக்குறீங்க. ஒருத்தனை குறை சொல்லுங்கடா, வேணாம்னு சொல்லடா. ஆனா அவன் கூட பழகுனதுக்கு அப்புறம் சொல்றான், அடுத்தவன் பத்தி சொல்லாத. இன்னைக்கு உன் பொண்டாட்டி உன் பொண்ணை பத்தி ஒருத்தன் குறை சொல்லிட்டானா நீ என்ன பண்ணுவ? நம்புவியா? நம்புறவன் தான் முட்டாள். நம்பிக்கை வைக்கிறவன் வந்து முட்டாள் கிடையாது. என் பொண்டாட்டியும் குழந்தைங்களை நான் நம்பிக்கை வைக்கிறேன். என்ன சார் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நான் உங்களை கேட்கிறேன், நீங்க உங்க ஒரு நெறியாளரா உங்களை கேட்கிறேன், நான் சொன்ன தவறா இல்லையா? இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஏப்ரல் மாதம் 2026 எலெக்ஷன் வந்து தொடங்க போகுது. பருவமழை வந்துட்டு நவம்பர் டிசம்பர்ல தொடங்க போகுது. இந்த நேரத்துல வந்துட்டு ஒரு சிரமத்தை எதுக்கு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தானே திமுக சொல்றாங்க. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் எதுக்கு அவசர அவசரமாக ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார்.
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நான் ஒத்துக்கிறேன். ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஐயா சொன்னது ஒத்துக்கிறேன். பருவமழை காலத்துல நவம்பர் டிசம்பர் மாசத்துல இது அவசரமான்னு வந்து நீங்க கேக்குறீங்க. நான் முதல்ல இதுக்கு பதில் சொல்றேன். விவசாயிங்க வயிறெறியுது. அவன் வந்து உழைச்ச நெல்லு இன்னைக்கு வந்து வண்டியில வந்து முளைக்குது, அழுறான். ஒரு காலத்துல வந்து விவசாயி தூக்குல தூங்குனானுங்க அத்தனை பேருமே, நிறைய பேர். அந்த சாவை தடுக்க முடியாத இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு இதே வந்து 3வது முறையா பிரதமர் வரும்போது அந்த விவசாயிகளுக்கு வந்து அனைத்தும் பண்ணிருக்கிறாங்க. நான் முதல் விஷயத்த சொல்றேன், 6000 ரூபாய் ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க. எவன் பண்ணா? இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நான் வந்து இன்னைக்கு விவசாய காப்பீடு திட்டம் எந்த ஆட்சி காலத்துல அதிகமா பயனடைஞ்சாங்க எடுத்து நீங்க சொல்லணும், நீங்க சொல்லணும். நான் வந்து வயிறெஞ்சி பேசுறேன். விவசாயிகளுடைய கண்ணீரை வந்து என்னால் தாங்க முடியல. நான் பாக்குறேன் பத்திரிகையில பாரு. ஆனா அதை பேசுறதுக்கு வக்கு இல்லை. இங்க இருக்கிறவங்களுக்கு டிபேட் வச்சு நடத்துறானுங்களா? டிபேட் கூட்டணியில இருங்கடா, அடிமைப்பட்டு கிடக்காதீங்கடா. நான் மீடியாவே சொல்றேன், ஒரு சில மீடியாக்கள்லாம் ஒரு எலும்பு துண்டுக்கு போறீங்களாடா. இன்னைக்கு விவசாயத்தை பத்தி எவனா பேசுனீங்க? அந்த விவசாயம் நான் கேட்கிறேன், அந்த விவசாயத்தை இன்னைக்கு நாட்டின் முதுகெலும்பு வந்து விவசாயம். அப்ப அந்த விவசாயத்துக்கு வந்து நான் கேட்கிறேன், ஏன் அரசு எடுத்து நடத்தக்கூடாது சார்? ஏன் சார் அரசு எடுத்து நடத்தக்கூடாது சார்? கல்வி, சுகாதாரம், விவசாயம் எடுத்து நடத்த வேண்டியதானே சார்? ஏன் நிலமா இருக்கட்டும் சார், அந்த குத்தகைக்கு வந்து அரசாங்கம் போட்டு 100 நாள் வேலை திட்டத்துல உட்கார வச்சு வேலைக்கு வராதவங்க எல்லாம் சம்பளத்தை காட்டுறீங்களா, கணக்கு காட்டுறீங்களா, அவங்கள கூட்டு வந்து வயல்ல வேலைக்கு இறக்க வேண்டியதானே சார்? சார் என் நிலத்துக்கு வந்து நீங்க எனக்கு வாடகை கொடுத்து எனக்கு வந்து ஒரு மாசம் மாசம் ஒரு தொகையை கொடுக்கலாமே சார்? சார் அந்த பணம் உங்ககிட்ட வந்து இல்லைனாலும் சரி சார், நீங்க திராணி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை சார். இன்னைக்கு 60,000 கோடி 1,00,000 கோடி சாராயத்துல நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்களே, அந்த பணத்தை விவசாயத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டியதானே சார்? சார் சார்னாவே உங்களுக்கு அலர்ஜி ஆயிடுச்சு சார். ரெண்டாவது விஷயத்தை மக்கள் புரியுற மாதிரி வந்து சொல்றேன்.
இதுக்கு பதில் பாருங்க. ஏன் இந்த வாக்காளர் திருத்தம் அவசர திருத்தம்னா இங்க யார் திருத்தா? இவரு பிரசாந்த் கிஷோர் 400 கோடி ரூபாய் கொடுத்து திமுக இன்னைக்கு ஆட்சியில உட்கார்றதுக்கு வந்து, அதாவது இவங்க பாஷையில சொல்றேன்னா ஒரு பிராமணனை கூட்டிக்கிட்டு வந்து, இவனுங்களுக்கு பிராமண மூளை ஓணும், ஆனா பிராமணன் வேண்டாம். அந்த ஆளு வெஸ்ட் பெங்கால்லயும் வந்து இங்க இந்த இடத்துலயும் வந்து 2 ஓட்டு வச்சுக்கிறாரா? சொல்லுங்க சார். இப்ப சொல்லுங்க, இந்த சிறப்பு முகாம் தேவையா இல்லையா? ஒண்ணு நான் புரியுற மாதிரி சொல்றேன் சார். இவங்க வந்து அறிவாலயத்துல மீட்டிங் முந்தானத்தை வச்சதுல என்ன தெரியுமா பேசியிருக்கிறாங்க? நியாயமான முறையில, நேர்மையான முறையில, அதாவது என்ன ஒன்னா வந்து பாரபட்சம் இல்லாம வந்து ஒரு தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தணும், இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்னு சொல்றாங்க. டேய் வெண்ணைங்களா, 2010 நான் கேட்கிறேன், நீங்க இப்போ வந்து ஆட்சிக்கு 2021 வந்தீங்களே, அப்ப வந்து மேல டெல்லியில வந்து உங்க ஒப்பம் பிஜேபி தான் உட்காந்துருந்தான், அதே உங்க ஒப்பம் வந்து மோடி தான் இருந்தா போல. இதே எம்பி எலெக்ஷன்ல நீங்க 39 சீட்டு ஜெயிக்கும் போது அவங்க தான் இருந்தாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அப்பெல்லாம் வந்து சுதந்திரமா வந்து தேர்தல் நடத்தலையா? நீங்க சொல்லுங்க, தயவு செய்து சிந்திக்கணும். 39 எம்பி, நான் மக்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். 2019 உங்க அப்பன் காங்கிரஸ் அங்க வந்து தோக்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை, ஓட்டு மிஷின் வந்து என்ன ஒன்னா வந்து குளறுபடியா எங்க அமுக்குனாலும் பிஜேபிக்கு போகுதுன்னு சொன்னாங்க தோத்த உடனே. இதே 2024 தோத்தோடனே இவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? ஓட்சோர். ஓட்சோர்னா ஓட்டு திருட்டு. என்னென்ன உட்காந்து இவனுக்கு யோசிக்கிறாங்க நீங்க பாருங்க. 2. மூணாவது, பீகார்ல வந்து 65 லட்சம் பேர் வந்து என்னன்னா சிறுபான்மை ஓட்டும் எஸ்சி ஓட்டும் வந்து என்னன்னா நீக்கிட்டாங்களாம். 65 லட்சம் பேர். இது யார் சொல்றாங்கன்னா நம்ம பொம்மை முதலமைச்சர் சொல்றாரு. அங்க இருக்கிறவனுக்கு அறிவு இல்ல. 65 லட்சம் பேரை நீக்கினா நீ சும்மா இருப்பியா? நீ சொல்லு. ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நடத்திருப்பாங்களே. நான் கேட்கிறேன், 21 வருஷம் கழிச்சு இந்தியா ஃபுல்லா வந்து இது வந்து இந்த இந்த சிறப்பு தீனி தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த பணி நடக்குதா? யோ, செத்தவங்க எவ்வளவு லட்சம் பேர் இருக்கிறான், நீக்கல. இடம் மாறி போனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது என்னன்னு வந்து தெரியல. நீ ஜெயிக்கும் போதெல்லாம் வந்து நீ வந்து அந்த இடத்துல குறை சொல்லல. ஆனா வந்து இப்போ நீ வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் அதை தான் வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து சொல்றது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இவங்க வந்து பார்க்க போனா இவங்களுக்கு சாதகமா வந்தா ஜனநாயகம் வென்றது. ஆனா இவங்க வந்து தோத்துட்டாங்கன்னா பணநாயகம் வென்றது. சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்க பாக்கெட்ல, சிபிஐ இவங்க பாக்கெட்ல, அதிகார துஷ்பிரயோகம் யார் மேல குற்றம் சுமத்துவாங்க? பிஜேபியுடைய கவர்மெண்ட் மேல குற்றம் சுமத்துவாங்க. இப்ப நான் வந்து கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து வீடு வீடா போய் நடக்கிறது, இங்க முகாம் வைக்கிறதுலாம் நான் என்ன வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தா உட்கார்றாங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரி தானே. ஏண்டா நான் கேட்கிறேன், இப்ப விஜய் கட்சி கரூர்ல நடந்ததுக்கு சிபிஐ, ஓகேங்களா, சிபிஐ வந்து நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களை போடலன்னு சொல்லி நீ நேரம் பேசணும் தானே பேரம். இப்போ நான் கேட்கிறேன், இதே இந்த வாக்காளர் திருத்த பணி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தானே பண்றான். அப்ப என்ன வேண்டாம்னு சொல்ற? நீ சொல்லு, விளக்கம் சொல்லு. மக்கள் பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா நீ? ஆனா இதுக்கெல்லாம் வந்து இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்கும் ஆமாந்தல போடுவாங்க, ஆமாந்தல போடுவாங்க, ஆமாந்தல போடுவாங்க, ஆமாந்தல. ஏய், அடிமைப்பட்டு கிடக்காத. தப்பு பண்றதுல வந்து நீ தப்புன்னு சொல்லு, தட்டி கேளு. எதுக்காக நீ கூட்டணி வச்ச? உன் சமுதாய மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வச்ச. ஆனா உன் சமுதாயத்துக்கு நீ நல்லது பண்ணியா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு இருங்க இந்த முஸ்லீம் அமைப்புகளை நான் மறுபடியும் வந்து சொல்றேன், மனசாட்சி விட்டு சொல்றேன், மனசாட்சி விட்டு. போன தடவை உங்க வீடியோல ஒண்ணு போட்டேன், பிஜேபி வந்து முஸ்லீம் அமைப்புகளோட வந்து கூட்டணி வைக்கணும்னு நான் அழைப்பு கொடுத்தேன். அதனால வந்து என் பெண்டாட்டிய, என் பெண் குழந்தைங்களை, என் அம்மாவை தரந்தாந்து பேசி அந்த கடவுள் அல்லாஹ் பேரை சொல்றான் சிலர். நான் கேட்கிறேன், தொப்பியை கேட்டு தாடியை கேட்டு, ஏன்னா அல்லாஹ் இவங்க எல்லாம் குத்தகைக்கு எடுத்துட்டான்னு பாருங்க. நீங்க யாருடா பரதேசி பசங்களா, பரதேசிங்களா? நான் கேட்கிறேன், திட்டுறது அசிங்க அசிங்கமா திட்டுற. நீ என்ன திட்டுறதுக்கு முன்னாடி வந்து உன் வீட்டுல உன் ஒய்ஃபையும் உன் குழந்தையும் உன் அம்மா பார்த்து கேள்றா. இந்த வார்த்தை நான் அத்தாவுலாவை பார்த்து கேட்க போறேன்னு சொல்லி நீ அதுக்கப்புறம் என்ன வந்து கேளுங்கடா. இப்போ மறுபடியும் சொல்றேன், நான் பிஜேபியை சொல்றேன், தமிழ்நாட்டில் சொல்றேன், இந்தியாவில சொல்றேன், இந்தியாவில எல்லாம் சிறப்பாக, தமிழ்நாட்டுல இப்போ சொல்றேன், 15% இஸ்லாமியர்கள் இல்லாம எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. இவங்களை அப்ரோச் பண்ணுங்க. இன்னைக்கு திமுகவுடைய பலமே எஸ்சி அணியும் இஸ்லாமியர் 15% இஸ்லாமியர் கையில் வந்து வைத்துக் கொண்டதால் தான். அதை என்னைக்கு நம்ம உடைக்கிறோமோ, எப்ப அவங்களுடைய இடுப்பை உடைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும்.
இந்த திமுக கூட்டணி கட்சியில வந்து கொத்தடிமை கொத்தடிமைன்னு சொன்னாலும் பாத்தீங்கன்னா, திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்களோட கட்சியினோட ஆதரவு இல்லாம வெற்றி பெற முடியாது அப்படின்னு அவங்களோட பங்களிப்பு தானே சார் சொல்றாங்க.
யார் சொல்றாங்க?
செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் சொல்றாங்க. திருமாவளவனே இந்த கருத்தை வந்துட்டு பல முறை முன் வச்சிருக்காருல்ல சார்.
ஆனா திமுக அப்படி சொல்லலையே. திமுக வந்து நீங்க இல்லைனாலும் நாங்க ஜெயிப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு சொன்ன செல்வ பெருந்தகைக்கு தைரியம் திராணி இல்லை நேர்ல கேட்கறதுக்கு. இதே திருமாவளவன் மேடைக்கு மேடை வந்து போடுறாருன்னா எங்க வந்து, அதாவது என்ன உன்னா வந்து வந்து ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னுவாங்க. அவர் ரெண்டு சைட்ல வந்து வந்து துண்டை போட்டு வைக்கிறாரு. நான் உண்மையாலுமே சொல்றேன், இது வரைக்கும் வந்து அரசியல் வரலாறுலேயே திமுக தனித்து நிக்கல. இது வரைக்கும் அரசியல் வரலாறுல வந்து திருமாவளவன் தனித்து நிக்கல, அரசியல் வரலாறு காங்கிரஸ் தனித்து நிக்கல. முதல்ல ஆம்பளைங்களை தான் நிக்க சொல்லுங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ 41 குடும்பத்தை அழைத்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துட்டு ஆறுதல் தெரிவிச்சிருந்தாரு. இதனை அடுத்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman வந்துட்டு ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு சார். சிபிஐ வந்துட்டு 41 குடும்பத்தினர் விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது இவர் அழைச்சு பேசுறாரு அப்படின்னா விசாரணை நேர்மையான முறையில் நடக்குமா அப்படின்ற கேள்வி வைக்கிறார்ல, உங்களோட பதில் என்ன சார்?
முதல்ல seeman ஆம்பளையான்னு நான் கேட்கிறேன். நீ ஆம்பளையா? உன்னை ஒரு மனுஷன் 12 வருஷமா நீ வந்து நீ நடத்துற, தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் ஏன் கேட்கறேன்னா, ஒரு அவங்க கூட வந்து ஒரு நான் உங்க பர்சனல் லைஃபுக்குள்ள போல, ஆனா இன்னைக்கு வந்து அந்த நடிகைன்னு சொல்றவங்க கிட்ட வந்து நீ கோர்ட்ல போயிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தானே, நீ ஆம்பளையா இருந்தா எழுதி கொடுக்க மாட்டேன், என்ன வேணா எனக்கு தண்டனை கொடுங்க, நான் தான் ஜெயிலுக்கு போற தயாருன்னு சொன்னவன் தானே. உள்ள போயிருந்தேன்னா நான் வந்து இந்நேரம் வந்து முதல்ல நீ ஜெயிலுக்குள்ள வெளியே நான் வரவேற்பு கொடுத்துருப்பேன். ஆனா கடைசியில நீ பதுங்கினல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், மைக்க பிடிச்சாதான் சீமானுக்கு வந்து ஆம்பளைன்னு தெரியும், வந்து தைரியம் வரும். இன்னைக்கு ஒரு நடிகை அவன் சொல்றா போல, நடிகை பின்னாடி போகாதீங்கன்னு சொல்றான், நீ தான் அந்த நடிகனை வச்சு இயக்கணும், மறந்துடாத. நீ நடிச்ச படம்லாம் வந்து எதுவும் உருப்படல, பொழப்பு நடத்துறதுக்கு என்ன வழி தெரியல, பிச்சை எடுத்த கட்சியை நடத்துன, 12 வருஷமா உன் ஆதாயத்தை தேடுற, அதனால நீ இது பண்ற, 12 வருஷமா நீ கூக்குரல் கொடுக்குற, எவனும் உன் பேச்ச கேட்கல, நீ ஆடு கிட்ட வைக்கிற, மாடு கிட்ட வைக்கிற, மழை கிட்ட வைக்கிற, இது கிட்ட வைக்கிற, உன் எடுபாடு எங்கேயும் எடுபாடு இல்லை, எங்கேயுமே நீ பேசுறதுக்கு தகுதி இல்லை. 41 பேர் செத்ததுக்கு இருந்து நீ கூவுறல. நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்கிறேன். அதாவது 41 பேர் இறந்ததுக்கு வந்து என்ன ஒன்னா, அவன் கட்சி விஷயத்துல வந்து நீ வந்து கேட்கறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. நீ யாரு கேட்கறதுக்கு? நீ யாரு? நீ போய் என்னத்தை அங்க கிழிச்சிட்ட, என்ன மக்களுக்கு நல்லது பண்ணிட்ட, என் தமிழம் என் தேசியம் அப்படின்னு சொல்லி சும்மா வந்து வீரவசனத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற சீமானுக்கெல்லாம் பதில் சொல்ற டைம் வேஸ்ட் சார். தயவு செய்து ஒண்ணு சொல்றேன், சீமானுடைய உண்மையாலுமே ஓட்டு வங்கி இப்ப தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து இன்னைக்கு விஜய் வந்ததால சீமானன் வந்து படுத்துக்கிச்சு அவன் கட்சியில. 4 நாள் அவனுக்கு கூட்டம் ஏறல, அவன் வந்து டிசைன் டிசைனா ஸ்டன் பண்ற பாக்குறா போல. எனக்கு அந்த ஆள் மேல மரியாதையே போயிடுச்சு சார். இன்னைக்கு திமுக சொம்பு தூக்கி நிற்கிறான் அந்த ஆளு, திமுக சொம்பு தூக்கி நிற்கிறான். நான் கேட்கறேன், இதே சீமானை வந்து பார்த்து கேட்கறேன். நான் கேட்கறேன், இப்ப நீங்க கேள்வி கேட்டதால சொல்றேன் சார். 41 பேர் தானே சார் போயிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சிட்டு அங்க செத்து கிடந்தான்ல, அப்ப இந்த முதலமைச்சர் ஏன் அப்ப வந்து ஏன் இந்த ஆள் போல, ஏன் சார் போல சொல்லுங்க. இன்னைக்கு விஜய் கூட்ட நெரிசல்ல வந்து 41 பேர் இருந்தாங்கல்ல, 10 மணி நேரத்துல வந்து எப்படி சார் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுது? அவசர அவசரமா ஒரு ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஒரு லட்சம் கொடுத்து வேனை பிடிச்சிட்டு ஏன் எரிய வச்ச? யாருக்கு பயம்? விஜய்க்கு பயமா உனக்கு பயமா? விஜய் செத்தவங்க யாரு? விஜய் கட்சியை சேர்ந்தவங்க. நீ ஏன் சொல்லிட்ட அந்த இடத்துல ஒரு கட்சி தலைவன் வந்து அவன் தொண்டங்க சாவறது விரும்பப்பட மாட்டாங்க அப்படிங்கும்போது விஜய் எப்படி அவங்க நினைப்பான்? அப்ப விஜய் பண்ணது ரைட்டு நான் சொல்ல வரல, ஆனா வந்து விஜய் அப்ப நினைக்கல, நீ ஏன் அங்க வந்து வாக்குறுதி குடுத்துட்ட? விஜய் சதி இருக்குதுன்னு தான் சொல்றா போல. அந்த இடத்துல சிபிஐ என்கொயரி அவன் விஜய் கேட்கல. அவர் சுப்ரீம் கோர்ட்ல வந்து நியாயமான முறையில உணவு ஒரு இது ஒண்ணு. நீ நைட்டோட நைட்டா ஒரு கமிட்டி போட்ட, நைட்டோட நைட்டா வந்து நீ வந்து அந்த கள்ளக்குறிச்சிக்கு போல, ஆனா வந்து கரூருக்கு போயிட்ட, நைட்டோட நைட்டா 10 லட்ச ரூபா அறிவிச்சுட்ட, நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்ட. நான் கேட்கிறேன், அப்ப வந்து யாருக்கு பயம்? யாருக்கு சார் பயம்? அப்ப யாருக்கு வந்து இதனால லாபம்? விஜய் வளர்ந்து வரதால சீமானுக்கு பயம், திமுகக்கு பயம், திமுக கூட்டணிக்கு பயம். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமா என்ன பண்ணிட்டாங்க இவங்க விஜயை பேக் பண்ணிட்டு. நான் கேட்கிறேன், இது வரைக்கும் வந்து அந்த காவல்துறை அதிகாரி யாரு, ஏன் பேர் சொல்லல? விஜயை வந்து கரூர் விட்டு வெளியில போன்னு சொன்ன அந்த நாய் யாரு? இன்னைக்கு வந்து சொல்றாங்க மாமல்லபுரத்துல விஜய் வந்து வச்சது வந்து ஒரு கம்யூனிஸ்ட சேர்ந்த ஒரு பொன்னாட பேசுறான் அந்த இடத்துல. அதாவது அந்த காலத்து மன்னர்களே வந்து அந்த மாதிரி நடத்துனது இல்லையா? மன்னர்கள்லாம் வீட்டுல கூப்பிட்டு தாண்டா கொடுத்துருக்காங்க வெங்காயம். அப்போ உனக்கு தெரியலன்னு அர்த்தம். ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியலன்னா உனக்கு வெங்காயம் ஒண்ணும் தெரியலன்னு அர்த்தம். இன்னைக்கு அங்க அலோவ் பண்ண முடியாம இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் இருக்கிறதால அந்த ஆள் வந்து கோர்ட்டை ஒபே பண்றா போல. இன்னைக்கு மறுபடியும் அங்க போனா நீ அப்படியே வந்து என்ன பண்ண, அந்த இடத்துல ஒரு கலவரத்துக்கு மறுபடியும் நீ காரணம்னு சொல்லிட்ட. இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்றேன், நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, ஆனா ஒரு மனசாட்சி உள்ள ஆளா வந்து என்ன பண்ணனா உடனடியா 20 லட்ச ரூபா வந்து என்னன்னா நீ சொன்னதால நைட்டோட நைட்டா கொடுக்கல, அறிவிச்சாரு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறேன்னாரு, காப்பீடு பண்ணி தரேன்றாங்க, படிப்பு செலவு ஏத்துக்கிறேன்றாங்க. ஒரு வீட்டு பிள்ளை இழந்த நீங்க, நான் அந்த வீட்டுக்கு பிள்ளையா இருக்கிறேன்னு சொல்றா போல. இந்த மனசாட்சியை நான் பாராட்டுறேன். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து கூப்பிட்டு காலில் வந்து கதறி கதறி இருந்தானா உண்மையாலுமே ஒரு விஷயம் சொல்லிட்டேன் சார், ஈரம் உள்ள மனுஷன் சார். நான் ஈரம், நான் வந்து விஜய் வந்து இப்போ மறுபடியும் சொல்றேன், விஜய் நல்லவன் சொல்ல வரல. என்னைக்கு அந்த சம்பவம் நடந்தாலும் முடங்கி போயிட்டாரு, உடஞ்சி போயிட்டாரு. இதுதான் உண்மை.
சார், ஒருத்தன் ஒரு முறை அழுகலாம், 2 நாள் அழுகலாம். ஆனா இன்னைக்கு வர்ற போது கூட வந்து அழுகலாம், உடனே நடிகன் சொல்றானுங்க. இங்க இருக்கிறவன் அரசியல் ஸ்டண்ட்லாம் கிடையாது. விஜய்க்கு மரணம் பயத்தை காட்டின இந்த திராவிடமோ திராவிட கட்சிகளும் விஜய் மீண்டு இப்போ வரும்போது நான் எழுதி வச்சுங்க, நான் இப்போ என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், இனி அவருடைய ஸ்பீச் வேற மாதிரியா இருக்கும். விஜயுடைய ஸ்பீச் வேற மாதிரியா இருக்கும். விஜய் சுயமா இப்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. விஜய்க்கு இந்த இடத்துல நான் பதிவு பண்ண வச்சுன்னா நான் முன்னாடியே போட்டதுதான். ஆதவ அர்ஜுனாவும் என்னைக்கு உள்ள நுழைஞ்சாரோ விஜய் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் காலி பண்றாங்க. விஜய் கூட்டணி மேடையில உட்கார்ந்தவங்க எல்லாம் வந்து மன்னிக்கணும். ஏன்னா வந்து கிறிஸ்துவ சமுதாயங்களும் ஒரு முஸ்லீம் ஆள உட்கார வச்சு நீங்க வந்து பண்றீங்க தவிர, நீங்க ஒரு ஜாதி கட்சியா தான் போறீங்க தவிர, நீங்க வந்து எல்லோருக்கும் உண்டான கட்சியா நீங்க இல்ல. இப்போ புஸ்ஸி ஆனந்த் இவருக்கும் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தேவையில்ல. ஆனா நிச்சயமா புஸ்ஸி ஆனந்த் வெளியே போயிடுவாரு. அவர் கூட இருக்கிறவங்களா விஜய்க்கு ஆப்படிப்பாரு. அதே நேரத்துல கடைசியில இப்பவும் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா திமுகவுடைய கைகூலி. நான் ஒரு விஷயத்த விஜய் இந்த இடத்துல சொல்றேன், நீ உசந்து நீங்க ஆளாக்குன உங்க அம்மா அப்பாவை மதிச்சு உங்க அப்பாவுடைய பேச்சை கேட்டு நீ நடந்தனா இந்த நாட்டு மக்கள் உங்கள்ட்ட நேசிப்பாங்க.